ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், போயிட்டு காய்கறி வாங்கின்னு வர சொல்லியிருக்காங்க. அதால் கடைக்கு போயிட்டு காய்கறி வாங்கின்னு வருவோம். பத்து நாளைக்கு முன்னாடி தான் வாங்கின்னு வந்தேன்னு நினைக்கிறேன். பத்து நாள் ஆயிடுச்சு, இப்போ காலி ஆயிடுச்சு. இப்போ திரும்ப வாங்கின்னு வரேன்னு இருக்காங்க. வண்டி ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி தண்ணி இருக்குதான்னு பார்த்தா அது கொஞ்சம் ஊற்றிக்கலாம், ஏன்னா அது ரொம்ப அவசியம். சரி ஃப்ரெண்ட்ஸ், போய் வாங்கின்னு வருவோம். அங்கே போய் தொண தொணன்னு பேச மாட்டேன். டக்கு டக்கு டக்குன்னு இருக்கிற பொருளெல்லாம் எடுத்து போட்டு அப்படியே வர போகிறோம்.
வெங்காயம் கேட்டாங்க, பசால் ஏற்கனவே தக்காளி எடுத்து வச்சாச்சு. அப்புறம் உருளைக்கிழங்கு பெருசு கேட்டாங்க. இது பார்த்தா இது எல்லாருக்கும் தெரியும். இது கரா மஞ்சள் கலர் பூசணிக்காய். அப்புறம் கேரட் ஜித்தார் இது ஒன்று எடுத்துக்கலாம். லெமன் இது ஒன்று எடுத்துக்கலாம். அப்புறம் கத்திரிக்காய் பதஞ்சான் அப்படின்னுவாங்க, இது ஒன்று எடுத்துக்கலாம். கூசா இது கொஞ்சம், பச்சை மிளகா கொஞ்சம், பில்பில் ஹார், துஃபா ஆப்பிள் இது கொஞ்சம் எடுத்துக்கலாம். அப்புறம் அனாஃப் திராட்சை பழம் இது கொஞ்சம் எடுத்துக்கலாம். வாழைப்பழம் மோஸ் அப்படின்னுவாங்க. வெள்ளரிக்காய் கியார் அப்படின்னுவாங்க. அப்புறம் இவங்க ஃபேவரேட் குபூஸ் அது ஒரு பத்து கேட்டாங்க, அது எடுத்து போட்டுக்கலாம். அப்புறம் சால்ட், இது வந்து மில்க் அப்படின்னு தான்ன்றாங்க. எனக்கு மில்க்குன்னு சொன்னால் இதான் வாங்கின்னு வருவேன் நான். அப்புறம் மஞ்சத்தூள் குருக்கும் அப்படின்னாங்க. இது வந்து கல் வினிகர், வெஜிடபிள் வினிகர், இது கல் அப்படின்னாங்க. அப்புறம் பாத்திரம் கழுவுற அந்த ஃபெரி. அப்புறம் ஜுபாலா கேஸ் கபீர் சகீர் ரெண்டு சேர்த்துன்னு வர சொன்னாங்க. கபீர்னா பெருசு, சகீர்னா சின்னது, இது ரெண்டையும் எடுத்துக்கலாம். இதெல்லாம் குப்பை போட்டு வைக்கிறதுக்கு. அப்புறம் இஞ்சி இஞ்சி கொஞ்சம் கேட்டாங்க.
பொருள் எல்லாம் வாங்கியாச்சு. இது குவைத்து காசுக்கு இருபத்தி ஆறு தினார் வந்துச்சு. நம்ம ஊர் காசுக்கு ஏழாயிரத்தி நூற்றி இருபத்தி நாலு ரூபா. இதில் ஃபஸ்ட்டு முறை ஏடிஎம் கார்டில் காசு இல்லை. அதுக்கப்புறம் காசு போட சொல்லி அதுக்கப்புறம் பே பண்ணிட்டு வந்தேன். என்னை வச்சு காமெடி எதனா பண்ணுறாங்களான்னு எனக்கு தெரில. மேடத்தோட தம்பி அங்கே வந்து இருந்தார். வந்து நான் காய்கறி வாங்குறத பார்த்துட்டு கிட்ட வந்து எங்கள் மேடம் பேர் சொல்லி, நீ அவங்க டிரைவர் தானே, சைக் அப்படின்னா டிரைவர்னு அர்த்தம் போல் தெரியுது, சைக் சைக் தான்னாரு. அப்புறம் என்னை வந்து வீடியோ எடுத்தார். என்ன வீடியோ எடுத்தார்னா, அவர் கேள்வி கேட்டு நான் பதில் சொல்கிற மாதிரி, எப்படி இருக்கிற, நல்லா இருக்கிறியா, சாப்பிட்டேன்னு அவர் வந்து கேள்வி கேட்குறாரு, நான் அதுக்கு பதில் சொல்லணும். அதுமாரி அவர் கேள்வி கேட்டு நான் பதில் சொல்லி வீடியோ எடுத்து எங்கள் மேடத்துக்கு அவங்க அக்கா தங்கச்சிங்க எல்லாருக்கும் அனுப்பி விட்டார். என்னடா என்னை வச்சு காமெடி பண்ணுறாங்க அப்படின்னு நினச்சிக்கின்னு அப்புறம் நானும் அந்த வீடியோவுக்கு பேசிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம பொருளெல்லாம் வாங்கி அப்புறம் அதெல்லாம் ஒரு வீடியோ எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் பில்லு பே பண்ணிட்டு கிளம்பி வரேன். காசு தரங்களோ இல்லையோ, ஆனால் காமெடி மட்டும் நல்லா பண்ணுறீங்க இந்த மைண்ட் செட்டில் வந்தேன்.
இப்போ தான் டியூட்டி எல்லாம் முடிஞ்சிருச்சு. ஸ்கூல் டியூட்டி எல்லா பசங்களையும் போயிட்டுன்னு வந்துட்டு அஞ்சு அஞ்சு பசங்களை இட்டுன்னு வந்து விட்டுட்டு சாப்பிட்லான்னு பார்த்தா ஒன்றும் சாப்பாடு எடுத்துன்னு வரல. டைம் இப்போ எனக்கு மூணு மணி ஆகுது. மூணு மணி ஆகியே ஒன்றும் சாப்பாடு எடுத்துன்னு வரல. நீங்கள் வீட்டு வேலை செய்கிறவங்க யாருன்னா இந்த வீடியோ பார்த்தா தயவு செய்து உங்கள் டிரைவருங்களுக்கு கொஞ்சம் சாப்பாடு சீக்கிரமாக கொடுங்க. ஏன்னா அவங்களும் மனுஷன் தானே, அவங்கள பார்த்தா பாவமாக தெரியாது. எங்கள் வீட்டு பெண்ணுக்கு தமிழில் சொல்லணும்னு பார்த்தா அவங்களுக்கு தமிழ் தெரியாது. தமிழ் தெரிஞ்சால் கூட நான் சொல்லலாம், சாப்பாடு கொஞ்சம் சீக்கிரம் கொடுத்து அனுப்பிவிடு அப்படின்னு. அப்படியே வயிறுலாம் அப்படியே இழுத்து பிடிக்குது. என்ன பண்ணுறது, பார்க்கலாம் எத்தனை மணிக்கு சாப்பாடு வருதுன்னு. ஒரு ஃப்ரெண்டு என் சேல்ரி பற்றி கேட்டிருந்தார், உங்களுக்கு சேல்ரி எவ்வளோன்னு. எனக்கு சேல்ரி எவ்வளோன்னா நம்ம ஊர் காசுக்கு முப்பதாயிரம் ரூபாய்க்கு மேலே. முப்பதாயிரம் ரூபாய்க்கு மேலே இருந்தாலும் அதில் ஈஸி பண்ணுறது நம்ம காசு தான். அப்புறம் சாப்பாடு சரியில்லைன்னா சாப்பாடு வாங்கி சாப்பிட்டுக்கிறது நம்ம காசு தான். சாப்பாடு நல்லா இல்லைன்னு சொன்னால் மாற்றுவாங்க தான். ஆனால் அது எப்படி சொல்கிறது அவங்கள்ட்ட, பாவம் அவங்களும் வீட்டு வேலை செய்கிறாங்க இல்லையா, அதால் அதை பற்றி சொல்லலை. இப்போ சேல்ரி பற்றி ஃபுல்லாக போகிறதுக்கு அது ஒன்றும் இல்லை, அதால் தான் இந்த வீடியோவில் சொல்கிறேன் அவருக்கு. சேல்ரி இங்கே எப்படி வரும்னா, உங்கள் புதுசாக அதாவது நூறு நூறுரூபாலேருந்து நூறுரூபாலேருந்து அதுக்கு மேலே எக்ஸ்ட்ரா போயின்னு இருக்கும், நூறு தினார்லேருந்து. இப்போ எனக்கு வந்து நான் சவுதியில் டிரைவிங் பண்ணதால் அதுக்கு எனக்கு வந்தோடனே எங்கள் சம்பளம் கொஞ்சம் அதிகமாக கொடுத்தாங்க. புதுசாக வரனா சம்பளம் கம்மியாக தான் தருவாங்க. இங்கே வந்து சா சாப்பாடு வந்து கம்பல்சரி வந்து ஓனரோடய கொடுக்கணும். அதால் சப்போஸ் உங்களுக்கு சேல்ரி வந்து கம்மியாக கொடுத்தாங்கன்னா சாப்பாடு காசு சேர்த்து கொடுத்துடுவாங்க. சம்பளம் அதிகமாக கொடுத்தாங்கன்னா சாப்பாடு அவங்களே கொடுத்துடுவாங்க. அப்படி தான் இருக்கும். அப்புறம் அவருக்கு என்ன சொல்கிறது, அதான் ஏஜென்ட்டு வந்து ஒரு சம்பளம் சொல்லியிருப்பான், அந்த சம்பளம் வந்து வராது, அதோட கம்மியாக வரும், இல்லை அதோட கம்மியாக தான் வரும். நம்ம ஏஜென்ட்டு சொல்கிற சம்பளமே வராது. ஃப்ரெண்டு ஒருத்தன் இங்கே வந்தான். அவனுக்கு எப்படின்னா ச சம்பளம் கொடுத்துட்டு சாப்பாட்டு காசு கொடுத்துடுவாங்க இருபது தினார்னு. எனக்கு சாப்பாடு அவங்க கொடுத்தால எனக்கு சம்பளம் எக்ஸ்ட்ரா கொடுத்துருவாங்க. இப்போ கணக்குன்னு பார்த்தா என் சம்பளமும் அவன் சம்பளமும் ஒன்று தான். அதுக்கு என்ன சொல்ல முடியும்? அதனால் சம்பளம் வந்து இங்கே வந்து நல்லா சொல்ல முடியாது. ஆனால் ஸ்டார்டிங் நூறுரூபாலேருந்து ஆரம்பிக்கும், அப்படி வேணால் வச்சுக்கலாம். ஏன்னா ஒரு சில வீடு வந்து வந்தவொடனே உங்களுக்கு அதிகமாக கொடுப்பாங்க, ஒரு சில வீடு கம்மியாக கொடுப்பாங்க. அதால் சம்பளம் வந்து அவருக்கு வந்து தெளிவாக சொல்ல முடியாது. ம் இது இதுதான் சொல்ல முடியும். மறக்காமல் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் எதனா கேள்வி இருந்தால் கேளுங்க, சொல்கிறேன் எனக்கு தெரிஞ்சால். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.